ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆத்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு சனிப்பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி ஆகிறதுனால என்னென்ன ராசிக்காரர்கள் வந்து ஒரு மகத்தான வாழ்க்கையை வந்து ஃபேஸ் பண்ண போகிறாங்க, சந்திக்க போகிறாங்க, எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு சிறப்பான மாற்றங்கள் இந்த காலகட்டம். சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசியையும் இர கடப்பதற்கு இரண்டரை வருடங்கள் எடுத்துக்குவார். அந்த காலகட்டங்களை எப்படி இவங்க வந்து இவர் வந்து பலன் கொடுக்க போகிறாரு? ஏன்னா சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் அப்படின்னு ஒரு சொல் வேற கேட்டிருக்கிறோம். எப்படி அதை சொல்கிறாங்க அப்படின்னா, சனி ஸ்லோவான கிரகமாச்சம்மா, அப்புறம் கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு வேற இங்கே வந்து ஒரு கேள்வி தொக்கி நிற்கிதே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, சனி ஸ்லோவான கிரகம்தான், ஆனால் அவர் வந்து பத்து பதினொன்று கால சக்கரத்தின் இரண்டு வீட்டுக்கு சொந்தக்காரர். பத்து என்பது நம்மளுக்கு வந்து அது ஒரு ஸ்திர ராசி, ஒரு வலிமை நிறைந்த ஒரு கடினமான பாறை ராசி. அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ அந்த இடத்துல வந்து நம்ம கடுமையான உழைப்பை போடும்பொழுது சூறாவளி காற்றுன்னு சொல்லக்கூடிய ஒரு காற்று ராசி லாபஸ்தானம் நிற்கிது. அப்போ லாபம் நிச்சயம் உண்டு. கஷ்டப்பட்டு உன் உடம்பில் இருக்கக்கூடிய வியர்வை வெளிவரும்பொழுது உனக்கு லாபம் அதிர்ஷ்ட காற்றாக உங்களுக்கு அடிக்கும் அப்படின்னு வந்து நம்மளுக்கு ஜோதிட விதிகளே நம்மளுக்கு அழகாக சொல்லிடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரக்கூடிய சனி பெயர்ச்சி வந்து நல்ல சிறப்பான சனி பெயர்ச்சி. நம்மளுக்கு காற்று ராசிக்கு கும்ப ராசி மூல திரிகோண பலம் அடைவார். அந்த ராசிக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் என்னென்ன ராசிகளுக்கு எப்படிலாம் வந்து சிறப்பாக கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒரு ஆறு ராசிக்கு அட்டகாசமான பலன்களை வந்து அவர் அள்ளி தர காத்திருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். சனிப்பெயர்ச்சியில் ஒரு ஆறு ராசிகளுக்கு வந்து கொஞ்சம் கவனம் அப்படின்னு சொல்லலாம். இதிலே வந்து அதிகவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் இரண்டு ராசிகள், மற்ற ஒரு நாலு ராசிகள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்தாலே கரையை கடந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி எப்ப அப்படி இருக்கக்கூடிய ராசிகள் என்னம்மா அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வரக்கூடியது வந்து நம்ம கடக ராசி. இது வந்து அதிகவனம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அஷ்டம சனி எங்களை வந்து ஆட்டுவிக்குமா, எங்களுக்கு வந்து அசைச்சு பார்க்குமா அப்படின்னு வந்து இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்கும். அஷ்டம சனியில மட்டும் நம்ம வந்து ஒன்று தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து அந்த இடத்துக்கு ஆட்சியானவர், எட்டாம் அதிபதி எட்டிலேயே ஆட்சி. அதனால வந்து இதை எப்படி எடு பார்க்கணும் அப்படின்னா, ஆரம்பத்தில் அவர் வந்து பலவித இன்னல்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் தந்து, நீ சரியானவன் தானா ஒரு செயலை செய்வதற்கு, நீ ஒரு காரியத்தை ஒரு பலனை அடைய போகிறனா அதற்கு நீ தகுதியானவன் தானா முதல்ல சனீஸ்வர பகவான் சோதிப்பார். சோதிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுக்க போகிறார்னு அர்த்தம். அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுக்கு கிரக நிலைகளும் இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் வந்து ராகு கொஞ்சம் பயிற்சியாகி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருப்பார். இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம் கொடுத்துருவாங்க. இருந்தாலுமே கொஞ்சம் அதி கவனத்துடனும் நிதானத்துடனும் இந்த காலகட்டம் கடக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. அஷ்டம சனி அந்நிய தேசத்தில் புகழ் பெறுவான்னு ஒரு வாக்கியம் இருக்குது. வேலை விஷயமா வெளியூருக்கு மாற்றல் கிடைச்சா தாராளமாக நன்றிடா இறைவான்ட்டு கிளம்பிடுங்க. அதே போல் வேலை செய்கிற இட இடங்கள்ல மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வது. அதே நம்மளுக்கு கோபத்தை இந்த காலகட்டங்கள் வந்து குறைத்து கொள்வது, தொழில் சார்ந்த விஷயங்களை எடுத்துகிட்டு போய் பெரிய முதலீடுகள் போடாமல் இருப்பது. இதே தசாபுத்தியே சிறப்பாக இருந்தால் கூட ஒரு உயில் சொத்து கிடைச்சது அப்படின்ற ஒரு பெனிஃபிட்டும் ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டம் அதிகப்படியாக கடனை வாங்கிடக்கூடாது. தொழிலில் வந்து ஒரு நம்பகற்ற தன்மையை ஒரு சிலருக்கு யோசனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஐயோ நம்மளுக்கு தொழில் இருக்குமா, அப்போ போயிடுமா அப்படின்னு. அதெல்லாம் கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. ஏன்னா குரு அதுக்கப்புறம் பதினொன்றில் வந்துட்டாருன்னா உங்களுக்கு கொஞ்சம் வந்து தன்னம்பிக்கை தைரியத்தை வந்து கொடுத்துருவார். அப்போ நீங்கள் போடக்கூடிய முயற்சிகள், இந்த வேலைக்கு மாற்றல் ஆகிறது, வேலைக்கான ஒரு புது முயற்சிகளை எடுக்கிறதெல்லாம் உங்களுக்கு அந்த காலகட்டம் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இப்போ எட்டில் வரக்கூடிய சனி வந்து உங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. உறவுகள் சார்ந்த விஷயத்தெல்லாம் வாக்குவாதம் வச்சுக்காதீங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு தான் ஒரிஜினல் பார்ட்டி. மற்ற உறவினர்களால் உங்கள் குடும்பத்தில் வந்து சலசலப்போ ஒரு கருத்து வேறுபாடோ வராத அளவுக்கு பார்த்து கொள்ளணும் அப்படின்னு வந்து கிரகங்கள் அழகாக சொல்லுது. கடனை அதிகமாக வாங்கிடாதீங்க. நோய் சார்ந்த விஷயத்துங்களை கவனம் வச்சுக்கோங்க. நோய் என்பது ரெண்டு நாள் வந்து போகக்கூடிய காய்ச்சல் சளியெல்லாம் நம்மளுக்கு நோய். பிணி என்பது நீண்ட நாட்களாக இருப்பது. ஒரு எங்கள் வம்சத்திலே இல்லைங்க இந்த நோய் இந்த காலகட்டம் எங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு சில உடல் உபாதைகள்லாம் ஒரு சிலருக்கு இருக்கும். இளைஞர்கள்லாம் இந்த காலகட்டம் சொந்தமாக பைக் வாங்கி உங்கள் பேரில் வாங்கி ஓட்டுறதெல்லாம் வச்சுக்கக்கூடாது. பைக்கில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த அஷ்டம சனி காலத்தில், இந்த ஏழரை சனி காலத்துலலாம் உங்கள் கடமைகளை சிறப்பாக செய்யுங்க. தாய் தந்தையை வணங்கி வரணும். தாய் தந்தையை வணங்குவது, அவங்களுக்குரிய கடமைகளை செய்யும்பொழுது இந்த கிரகங்கள் நம்மளை ஒன்றுமே செய்வதில்லை. பற்று இல்லாமல் வாழ்ந்துடணும். பெரியவங்களுடைய ஆசி, முன்னோர்களுடைய ஆசி, யாருடைய உதவியாவது கிடைப்பது. இப்போ அஷ்டம சனியே நடந்தால் கூட நீங்கள் ஒரு சில விஷயங்களை தப்பிச்சுக்கிறீங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு க எடுத்த காரியத்தில் நிறைய தடை தாமதம் இருப்பது. இதே தசாபுத்திலாம் சிறப்பாக இருந்தால் இதையும் வந்து கொஞ்சம் நீங்கள் சமாளித்து வரக்கூடியது இருக்கும். தசாபுத்திலாம் சிறப்பு இல்லை, ஒரு சனி தசால சந்திர புத்தி, ராகு புத்தி அப்படிலாம் போகுது. ராகு கேது தசா புத்தி, சனி ராகு கேது இவங்க மாற்றி மாற்றி தசா புத்தி அந்தரம், இல்லை செவ்வாயும் கூட சேர்த்துக்கணும். இந்த நால்வர் தான் நம்மளுக்கு வைக்க போகிற பெரிய இந்த நால்வர் வந்து பணத்தையும் கொடுப்பாங்க. இந்த நால்வரில் வந்து நம்மளுக்கு க கெடுதல் கொடுக்க போகிற இந்த இவங்க வந்து ரொம்ப பிரச்சனைக்குரிய நால்வர் அப்படின்னு சொல்லலாம். இவங்க தசாபுத்திகள் மாறி மாறி செல்லும்பொழுது கடகராசி ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உறவுகள் விஷயத்தில், உடல் ஆரோக்கியத்தில், தொழில் செய்யும் இடங்களில், அனைத்து விஷயங்களிலும் இந்த காலகட்டம் கவனமாக இருக்கணும். ஏப்ரலுக்கு அப்புறம் குரு பெயர்ச்சியாகி கொஞ்சம் உங்களுக்கு அந்த சமாளிக்கக்கூடிய ஒரு லாவகத்தையும் திறனையும் கொடுத்துருவாரு. ஒரு ஐந்து மாத காலம் ரொம்ப அதிகவனமாக இருக்கணும். அஷ்டம சனி காலத்தில் வந்து நான் திருமணத்திற்கு வந்து பரிந்துரைப்பது கிடையாது. ஏன்னா குரு இப்போ வந்துடுறதுனால, குரு பெயர்ச்சி வர்றதுனால உங்களுடைய எதிர்த்தரப்புக்கு ஒரு அஷ்டம சனியோ ஏழரை சனியோ இல்லாத மாதிரி நீங்கள் அவர்களுக்கு அந்த சனியுடைய தாக்கம் குறைந்தவர்களை, ஏன்னா திருமணம் என்பது இருஜாதக கூட்டு விளைவு, அந்த மாதிரி இருப்பவர்கள் திருமணம் செய்து கொள்வது நல்லது. திருமணமே செஞ்சிருந்தாலும் ரொம்ப ஒவ்வொரு அடியையும் கவனமாக குடும்ப வாழ்க்கையிலாகட்டும் வெளியில் இருக்கக்கூடியவராகட்டும் அக்கம் பக்கம் யாரிடமுமே ரொம்ப கவனமாக கடந்து வந்துடணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கணும். உடம்புல இருந்து வியர்வை வரணும். வியர்வை வந்துருச்சுன்னா சனீஸ்வர பகவான் பரவாயில்ல பையன் ரெடி ரெடியாக இருக்கான் உழைக்கிறதுக்கு, அப்போ அவனை தொந்தரவு பண்ணக்கூடாது. சனி ஒரு பாவத்துக்கு வராருனாலே அது சார்ஜ் எட்டு என்றது வலி வேதனையை தந்தாலும் அதுவே திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். அதனால் இந்த காலகட்டம் கடகராசி அன்பர்கள் அனைத்து வகையிலையும் கவனம் வேண்டும். கோளறு பதிகம் தான் இப்போ உங்களை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு இது. பஞ்ச கவசங்கள் நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருப்பேன் நான் உங்களுக்கு, புத்தாண்டு பலன்களாகட்டும் எல்லாத்துலேயும். பஞ்ச கவசங்கள் என்ன? அனுமன் சாலிசா தைரியத்தை கொடுத்துரும். நவகிரகங்களை பாசிட்டிவாக இயக்குவதற்கு வந்து உங்களுக்கு கோளறு பதிகம், சஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜங்கம் கோபத்தை குறைச்சி கொள்ளும், விநாயகரின் காரிய சித்தி மாலை. இது ஐந்தையும் வந்து நீங்கள் ஓட விட்டுருங்க. காலைல எழுந்து உடனே ஓட விட்டுருங்க. அதே மாதிரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஓட விட்டுருங்க. திருநூறு பூசி கொண்டு நீங்கள் படுத்துக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு இந்த பாடல்களை கேட்க கேட்க உங்கள் உடம்புலையே வந்து ஒரு நல்ல வித ஒரு வைப்ரேஷன் மாற்றங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் வழக்கு சார்ந்த விஷயங்களில், பத்திரம் கையெழுத்து பத்திரம் சார்ந்த விஷயங்களில், ஜாமீன் கையெழுத்தில், செக்கு விஷயத்தில், இதிலெல்லாம் வந்து கூடுதல் கவனம் இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல, வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருக்கணும். தேவையில்லாத தவறான வார்த்தைகளை பேசினா சனீஸ்வர பகவான் நம்மளுக்கு அங்கே வருமானத்தில் கையை வச்சிருவார். அதனால் கொடுத்து கெட்டவங்களாகிறத விட கொடுக்காம நம்ம கெட்ட என்ன சொல்கிறது, கஞ்சன் கருமின்ற பேர் எடுத்து சொல்லலாம். கொடுத்துப்புட்டு அந்த பணம் நமக்கு திரும்பி வருமானு பயப்படுறதை விட கடன் சார்ந்த விஷயத்தில் நான் திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன். பண விஷயங்களாகட்டும், உடல்நிலை விஷயங்களாகட்டும், உறவுகள் விஷயங்களாகட்டும், எல்லா விஷயங்களிலும் அதி கவனமாக போகணும். ஒரு நாலு மாத காலமே சொல்லலாம். குரு வந்துட்ட பிறகாவது கொஞ்சம் நம்மளுக்கு அப்படி இப்படின்னு கொஞ்சம் கருணை காட்டி நம்ம கொஞ்சம் இது பண்ணிடலாம். வெளியூர் வேலைலாம் கிடச்சுன்னா தாராளமாக சென்றுடுங்க. இந்த காலகட்டம் கடகராசி அன்பர்கள் இறை வழிபாடு தான் ரொம்ப அதிகமாக பின்பற்றிக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஏழை எளியவருக்கு முதியவருக்கெல்லாம் நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க. இந்த அஷ்டம சனியிலையும் அதிர்ஷ்டத்தை பார்க்கக்கூடியவர்கள் நீங்களும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த சனி பெயர்ச்சியில் நல்ல பலன்கள் இருக்கவங்களும் இல்லை கம்மியாக பலன் நடக்க போகுது அப்படின்றவங்களுக்கும் உங்கள் தசாபுத்திகள் தான். இதில் சொல்கிற பலன்களே அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்துருமா அப்படின்னு உங்களுக்கு ஐயமோ சந்தேகமே வேணாம். தசாபுத்திலாம் சிறப்பாக இருக்குது, கிரகங்களும் அமைப்பு சரியாக இருக்குன்னா உங்களுக்கு அதிகமான பலன்களே நடைபெறும். இந்த கிரகங்கள் உங்களுக்கு எதை தர பாக்கியப்பட்டிருக்கு, அது உங்களுக்கு திருமணம் பொருளாதாரத்துக்காக வந்து ச திருமணத்திற்காக செயல்பட போகுதா, இல்லை பொருளாதாரத்துக்காக செயல்பட போகுதா, உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் நம்ம தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ளலாம். மேலும் இந்த சனி பெயர்ச்சியில் நிறைய தானம் தர்மம் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ணுறீங்களோ எழுபத்தேழு தலைமுறைக்குரிய பாவங்களை நீங்கள் போக்குறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். சனியே ஒரு கர்மாக்காரகன் தான். சனி குரு வந்து நம்மளுக்கு வந்து கர்ம கிரகங்களே நம்ம சொல்லியிருக்கோம், சனி குரு ராகு கேது. அப்போ ஒரு வயிற்றுக்கு உணவிடும்பொழுது அங்கே உங்கள் கர்மாக்கள் குறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியாச்சு. சர்ப வழிபாடுகள் செய்வது, ராகுகால நேரத்தில் துர்கையை வழிபடுவது, விநாயகர் வழிபாடு பன்னெண்டு ராசிக்காரர்களும் செய்யணும் தடைகளை உடைத்து குறைப்பதற்கு. அதே போல் இப்போ உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய விஷயங்கள்ல பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் திட்டங்களை போட்டு நீங்கள் என்னென்ன உழைக்கிறீங்களோ உங்கள் உழைப்புக்கான பலன்கள்லாம் அடுத்த ஒன்றரை வருடத்துக்கு எல்லா ராசிக்கும் கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. எப்பயும் வந்து நேர்மையான வழியில் போகும்பொழுது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி நல்லவரும் கிடையாது, அவரை மாதிரி கடுமையான மனம் கொண்டவரும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதனால் அன்பர்கள் வந்து இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் திருநள்ளாறு, குச்சானாறு, திருக்கொள்ளிக்காடு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவதுடன் அருகில் இருக்கிற ஆலயங்களுக்கும் சென்று தீபமேற்றி வழிபடலாம். திருப்பவும் அதான் சொல்கிறேன், நிறைய தான தர்மங்கள் வந்து பண்ணுங்க. முடிஞ்சவர்கள் வந்து சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது, திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது, இல்லை உங்கள் ஊர்லேயே நம்மளுக்கு எங்கள் ஊரில் இருக்க மலையை சுற்றி வரோம், பழனி மலையை சுற்றி வர முடியுன்றவங்க தாராளமாக செய்யலாம். முருகர் வழிபாடு செய்யணும். கலியுக கந்த கலியுக தெய்வமான கந்த கடவுள் முருகனை வந்து வள்ளி தேவயானை சமேதரா இருக்கக்கூடியவரை வணங்கும் பொழுது நம்மளுக்கு மும் மூன்று சக்திகளுடைய பலனும் நம்மளுக்கு கிடைச்சிரும். நான் நிறைய பதிவுகளை சொல்கிறத திருப்பியும் உங்களுக்கு இங்கே வ வலி ஊட்டுகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறான். வள்ளி வந்து நம்மளுக்கு இச்சா சக்தி, நம்மளுக்கு வந்து தேவயானை வந்து கிரியா சக்தி, வேல் வந்து ஞான சக்தி. ஒரு செயலை செய்யணும், ஒரு செயலை வந்து அடையணும் அப்படின்ற ஒரு ஆசையை கொடுக்கக்கூடியதான் இச்சா சக்தி. அந்த செயலுக்கான மூலப்பொருட்கள், அதை செல்லக்கூடிய வழிமுறைகளை சொல்லுவது தான் வந்து நமக்கு கிரியாசக்தி. நமக்கு ஞான சக்தி எப்படி, அது எந்த காலத்தில் எப்படி அந்த செயலை செஞ்சால் அந்த செயல் சிறப்பாக முடியும் என்பது தான் அந்த ஞான சக்தி. அப்போ எந்த ஒரு செயலை செய்வதற்கும் நமக்கு ஞான சக்தி சிறப்பாக வ வழி செயல்படணும். நம்மளுக்கு வந்து நம்ம கர்மா வழிபடணுனாலே நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் இதெல்லாமே சிறப்பாக நேர்மறை எண்ணங்களாக இருக்கணும். அப்படி இருக்கும்பொழுது நம்ம வாழ்நாளில் வந்து வெற்றியை மட்டுமே பின்பற்றுவோம். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் நான் சொல்லிட்டேன், தசாபுதிலாம் சிறப்பு இல்லை அப்படின்றவங்கெல்லாம் இறைவனை மட்டும்தான் இந்த காலகட்டம், குறிப்பாக இந்த கும்பராசி, மீனராசி, அதே போல் அதுக்கடுத்து வர்றவங்க வந்து இந்த கடகராசி, அதுக்கப்புறம் தான் விருச்சிக ராசி. இந்த கும்பராசியும் மீனராசியும் இறைவனை வழிணும். இது சிம்ம ராசி, சிம்ம ராசி லக்னமாக இருந்து கும்ப ராசியாக இருந்தாலும், இல்லை கும்ப லக்னமாக இருந்து சிம்ம ராசியாக இருந்தாலும் பாதிக்கப்படக்கூடியவர்கள் அதிகம் இவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி சொல்கிறது உங்களுக்கு நினைவில் ஊட்டுறதுக்கு தான். அதனால் நம்மளுக்கு ச சனி, சந்திரன், ராகு, கேது, செவ்வாய் இது புத்தி யந்திரங்கள் நடத்தக்கூடியவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். திருநீர் இல்லாமல் இருக்காதிங்க. இந்த கிரகங்கள் வந்து நம்மளுக்கு தொல்லைப்படுத்தாமல் இருக்கணும்னா இறைவன் மட்டும்தான் இந்த காலகட்டம். யாரையும் நம்ம துணைக்கு வச்சுக்கக்கூடாது. நண்பன் இது எதிரின்னு. ஏன்னா நேரம் நல்லா இல்லைன்னா நண்பனே நம்மளுக்கு எதிரி ஆவான். இறைவன் ஒருவனை மட்டும், உன்னை விட்டால் என்னை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லை. நான் ஈர்க்கக்கூடியது அன்பானவர்களையும் நல்லவர்களையும் மட்டுமே ஈர்க்கணும். எனக்கு எல்லா தேவைகளையும் நான் நல்லபடியாக பூர்த்தி செய்து கொடுப்பா. எனக்கு எது நல்லதோ அதை நிறைவேற்றி கொடு இறைவான்னு நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்யும்போது நம்ம வாழ்நாளில் எந்த நிலையிலையுமே நம்ம வந்து தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் கடந்து வந்துடலாம்.